Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார்லஸ் பிரபாகரன் அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். உண்மையிலே சார்லஸோட ஆத்மா இருக்கா, அவருடைய நினைவுகள் இருக்கா, என்ன நடக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். நாம காணக்கூடிய இந்த காட்சி உண்மையா, நாம பேசக்கூடிய இந்த விஷயம் உண்மையா அப்படின்னு பல குழப்பங்கள் இருந்தாலும் நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி, அது மட்டுமே என்றும் உண்மை. உண்மைகளுக்கு பஞ்சமில்லை, உண்மைகளுக்கு தெளிவில்லை, உண்மைகளுக்கு மறைவில்லை. வாங்க நிகழ்வுக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்திலும் கட்டாயப்படுத்தல, யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கை விதிக்கும் நிகழ்வு. ஹாய் வணக்கம், சார்லஸ் பிரபாகரன் உங்களுடைய ஆன்மா இருக்கா? சார்லஸ் பிரபாகரன் அவர்களுடைய ஆன்மா இருக்கா? சார்லஸ் பிரபாகரன் அவர்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு, எந்த இடத்துல இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு, எந்த இடத்துல இருக்கு? உங்களுடைய குரல் ஒலிக்குமா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு, எந்த இடத்துல இருக்கு? உங்களால் பேச முடியலையா? உங்களால் பேச முடியலையா? ஈயாக வருவது நீங்களா? ஈ ரூபத்துல வருவது நீங்களா?
உங்களின் குடும்பத்தார் ஆன்மாக்களை சந்தித்தீர்களா? உங்களுடைய குடும்பத்தார் ஆன்மாக்களை சந்தித்தீர்களா? உங்கள் குடும்பத்தாரின் ஆன்மாக்களை சந்தித்தீர்களா? உங்களால் பேச முடியலையா? உங்களால் பேச முடியலையா? இல்லை பேசுவதற்கு வார்த்தைகள் இல்லையா? உங்களுடைய கடைசி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? ஆத்மூலகம் உங்களுக்கு எப்படி இருக்கு? கஷ்டமா இருக்கா இல்லை நிம்மதியா இருக்கா? ஆத்மூலகம் உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களுடைய ஆத்மூலகம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
நீங்கள் கோபமாக இருக்கீங்களா, சாந்தமாக இருக்கீங்களா? நீங்கள் கோபமாக இருக்கீங்களா, சாந்தமாக இருக்கீங்களா? உங்களுக்கு கோபமா, சாந்தமா? உங்களுடைய இறுதி வார்த்தைகள் என்ன? உங்களுடைய இறுதி வார்த்தைகள் என்ன? இறுதியாக உங்களுக்கு மறுபிறப்பு இருக்கா? உங்களுக்கு மறுபிறப்பு இருக்கா? உங்களுக்கு மறுபிறவி இருக்கா? என்னவாக பிறக்க ஆசைப்படுறீங்க? மறுபிறவியில் நீங்கள் என்னவாக பிறக்க ஆசைப்படுறீங்க?
நன்றி மக்களே. இதோட தொடர்ச்சியும் இதோட பார்ட் 2 வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. நிறைய விஷயங்கள் உங்களுக்காக இந்த நிகழ்வு தொடரும் அப்படிங்கிறத நான் முன்வைக்கிறேன். கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் கேட்கணும்னு ஆசைப்படுவீங்க, நிறைய கேள்விகள் கேட்கணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த கேள்விகளை கீழே பதிவிடுங்க அப்படிங்கிறத உங்களுக்கு கோரிக்கையாக வச்சு இந்த நிகழ்வை முடிச்சுக்கிறேன். இது யார் மனதையும் புண்படுத்தவோ, யாரையும் காயப்படுத்தவோ, யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ நிகழ்வல்ல. இது வெறும் அவர்களுடைய நினைவுக்காக, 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 நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். விடை பெற்று விடைபெறுவோம். சார்லஸ் பிரபாகரன் அவர்களிடமிருந்து விடை பெற்றுவோம் அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். விடை தாருங்கள் சார்லஸ் பிரபாகரன். விடை தாருங்கள் சார்லஸ் பிரபாகரன். விடை நன்றி, நன்றி, நன்றி.